ஒன்று மக்காச்சோளம், இன்னொன்று வெள்ளைச்சோளம். அந்த மக்காச்சோளம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம பயன்படுத்திகிட்டே இருக்கிறது தான் அதிகமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை தான் ஸ்வீட் கார்ன்னு ஒரு இதாக சொல்லுவோம், இன்னொன்று நார்மல் கார்ன். இந்த ரெண்டு இதில் இருக்கக்கூடிய சத்தை விட இந்த சிறுதானியமாக கருதக்கூடிய வெள்ளை சோளத்தில் வந்து அதிகமான சத்து இருக்கிறதா சொல்கிறாங்க. நார் சத்தாக இருக்கட்டும், கனிம சத்து, உயிர் சத்து, அப்புறம் இதில் வந்து இரும்பு சத்து, மாவு சத்து, கால்சியம், புரதம், இந்த மாதிரி இதில் நிறையா சத்து அதிகமாக இருக்கிறதாகவும் தேவையான கொழுப்பு சத்து இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் சிறுதானிய உணவில் முக்கியமான சோளம் அப்படிங்கிறது இந்த சிறுதானியத்தை எடுத்துக்கிட்டால் உடல் அப்படிங்கிறது ரொம்ப புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பயன்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய்க்கும் சரி, அஜீரணத்துக்கும் சரி, இரத்த சோகைக்கும் சரி, மூளை வளர்ச்சிக்கும் சரி, நம்மளுடைய உடலில் செல்கள்.